ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப என்ற பாடல் ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai யை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்தும் வாசற்கண் மாற்றார் உனக்கு வலி தொலைந்தும் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவா போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மீண்டும் பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.